வணக்கம் பிப்ரவரி பதினேழு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடைபெற இருக்கு ஒன்னு ரெண்டு இல்லைங்க கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு லட்சம் கோவில்களுடைய லிஸ்ட் அதுவும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிரபலமான கோவில்கள் கும்பம் மேளா நடக்குது அதுதான் இப்ப சொல்ல வரேனா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க பட் அது இல்லை இது திருப்பதியில் நடக்கக்கூடிய மாபெரும் கோவில் மாநாடு எதுக்கு அதுவும் இப்ப அப்படின்னு கேட்க தோணும் அதுவும் கூட பார்க்கும்போது அதுவும் பவன் கல்யாண் வந்த பிறகு என்ன கோவில் செய்தியெல்லாம் ரொம்ப அதிகமா வருது அப்படின்னு நினைக்க தோணுது இல்லையா கொஞ்சம் டீட்டெயிலா பாக்கலாம் திருப்பதியில வரக்கூடிய பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மூணு நாள்ல மாபெரும் மாநாடு நடக்குது இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா உலக அளவுல இருக்கக்கூடிய பிரபலமான முப்பத்தி இரண்டு லட்சம் கோவில்களை ஒரே கூட்டமைப்பின் கீழே கொண்டு வர மாபெரும் முன்னெடுப்பு இப்ப எடுத்து இருக்கிறாங்க இதனுடைய முக்கிய நோக்கமே உலகம் முழுக்க ஆன்மீகத்தை இன்னும் பலப்படுத்தணும் அப்படிங்கறதான் அடுத்ததா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோவில்களுடைய சிறப்பம்சங்களை தெரிந்து கொண்டு ஒரு நாட்டில் இருந்து மற்ற நாட்டுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கு சென்று ஆன்மீக சுற்றுலாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லணும் அப்படின்னு இப்ப பக்காவா திட்டமிட்டு இருக்கிறாங்க இது யார் பண்றது அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா தி இன்டர்நேஷனல் டெம்பிள் கன்வென்ஷன் அண்ட் எக்ஸ்போ டுவெண்ட்டி மும்பையில் இருந்து செயல்பட்டு வரக்கூடிய இந்த அமைப்பு உலகில் இருக்கக்கூடிய கோவில்களை ஒன்றாக இணைப்பது மட்டுமே இல்லாமல் கோவில்களை நிர்வகிக்க கூடிய ஆன்மீக தலைவர்களையும் ஒன்றிணைக்கிறாங்க மற்றும் பல கோவில்களுடைய ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க இல்லையா அந்த ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் தென் சிஓக்கள் இவங்க எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து எப்படி எல்லாம் டெம்பிள் எக்கனாமிஸ் உறுதியான கட்டமைப்பை உருவாக்குவது சுற்றுலா தலங்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வது இது எல்லாத்தையும் செய்து வராங்க இதுக்காக தான் பக்காவா பிளான் போட்டு ஒரு இடத்துல இப்ப கூட போறாங்க அதுவும் வேற எங்கும் கிடையாது திருப்பதியில வரக்கூடிய பதினேழு முதல் பத்தொன்பது இந்த மூணு நாள் வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு இங்க சொல்லும்போது இந்த உலகத்திலே பிரபலமாக இருக்கக்கூடிய இந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் கோவில்கள் இருக்கு இல்லையா இப்ப இந்த லிஸ்ட்ல இந்தியால மட்டும் ஆன்மீக சுற்றுலா சந்தை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துப்போம் ஒரு வருடத்துக்கு மட்டுமே ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கு இத்தகைய வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக சுற்றுலாவை ஒரே நெட்ஒர்க்கு கீழே கொண்டு வருவதன் மூலமா பக்தர்களும் சரி சுற்றுலா பயணிகளும் சரி கோவில்களை அணுகிறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்றத ஒரு கான்செப்ட்ல எடுத்து வச்சிருக்காங்க திருப்பதியில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டை இந்து சீக்கியர்கள் பௌத்தர்கள் மற்றும் ஜெயின் இந்த ஆண் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஆன்மீக நிறுவனங்களில் ஒன்று இணைச்சி நடத்தப்படுது ஆல்ரெடி இவங்க எல்லாருமே ஒரு ஆன்மீக இயக்கங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா ஸோ அந்தந்த கூட்டமைப்பு அந்தந்த இயக்கங்கள் எல்லாமே ஒன்றிணைஞ்சு பேசி இந்த கூட்டமைப்பின் கீழே கொண்டு வரதுக்காக இயற்கை மீட்டிங்கெல்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாரும் அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த எக்ஸ்போ பண்ணுறாங்க இந்த எக்ஸ்போவில் இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து கலந்துக்க போகிறாங்க ஏன் திடீர்னு இப்படி ஒரு முன்னெடுப்பு என்ற கேள்வி வந்து இப்போ நம்ம எல்லாருக்குமே வரும் மகா கும்பமேளா எல்லாரும் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பல கோடி மக்கள் கும்பமேளாவுக்கு சென்று வராங்க தங்களுடைய ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு வராங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு ஷேர் பண்றாங்க கும்பமேளாவை பொறுத்த வரையிலும் ஏழாயிரத்து ஐநூறு கோடிக்கு மேல இப்போதைக்கு வர செலவு செஞ்சு இருக்கிறாங்க அப்படிதான் பட்ஜெட் போட்டு இருந்தாங்க ஆனா இப்ப வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வருமானம் மட்டுமே மூன்று லட்சம் கோடியை தாண்டி இருக்கு இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் இந்தியால மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஆறு லட்சம் கோடி ஆன்மீக சுற்றுலா மூலமா வருமானம் கிடைக்குது கும்ப மேளாவில் மட்டும் கோடி வருமானம் இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கு இதுல வருமானம் மட்டும்தான் முக்கியமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது இப்போ ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா கொரோனா தொற்று கால கட்டத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது வந்த மக்கள் அதாவது ஆன்மீக சுற்றுலா சார்ந்த விஷயங்களுக்காக வந்தவங்களை விட கொரோனா கால கட்டத்துக்கு அப்புறமா தான் அதிகமா வந்துகிட்டு இருக்காங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நமக்கு தெரியுது என்ன அப்படின்னா உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன்னு வைஷ்ணவி தேவி கோவிலுக்கு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் யாத்ரீகர்கள் வந்துட்டு போறாங்க இது நமக்கு கிடைக்கப்பெறுது இந்த ஒரு புள்ளி விவரம் இதுவே கொரோனா வருவதற்கு முன் முன்னாடி பார்க்கும்போது அதே கோவிலுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் தான் வந்திருக்காங்க பதினஞ்சாயிரம் இல்லாத மேற்பட்ட கொஞ்சம் மக்கள் தான் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு ரேஷோல வந்திருக்காங்க அதே போல் இன்னொரு கோவிலுக்கு நான் சொல்லலாம் அமித இருக்கக்கூடிய பொற்கோவிலுக்கு சொல்லும்போது ஒரு நாளைக்கு மட்டும் குறைந்தபட்சம் இப்போ ஒரு லட்சம் பேர் வந்துட்டு வந்துட்டு போறாங்க இது கொரோனாக்கு முன்னாடி பார்க்கும்போது கொஞ்சம் கம்மி தான் அதே போல கேரளாவில் உள்ள குருவாயூர் கோவிலுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஏழாயிரம் பேருக்கு மேலேயும் வர தொடங்கியிருக்காங்க இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொரோனா தொற்றுக்கு முன்னாடி வந்து வந்ததை விட கொரோனா கால காலகட்டத்துக்கு அப்புறம் இப்ப வந்து எஸ்பெஷலி ஆன்மீக சுற்றுலா போறவுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு புள்ளி விவரம் வந்து இப்ப கிடைச்சிருக்கு ஓகே இப்போ நம்ம பாயிண்ட் வந்துருவோம் இந்த மாநாட்டில் இரண்டாயிரம் டிவோஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஐம்பத்தி எட்டு நாடுகள்ல வந்து கலந்துக்க போறாங்க நூற்று பதினோரு பேச்சாளர்கள் ஆன்மீக பேச்சாளர்கள் சொற்பொழிவும் பண்ண போறாங்க தாண்டி முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அங்க வந்து பேச போறாங்க பதினஞ்சு ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்றாங்க அறுபது ஸ்டால்ஸும் போடுறாங்க இது எல்லாமே இடம் இந்த திருப்பதியில் நடக்கக்கூடிய இந்த மூணு நாள் எக்ஸ்போவில் ஐடிசி எக்ஸ் டொண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இன்டர்நேஷ்னல் டெம்பிள் கன்வென்ஷன் எக்ஸ்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டேஸ் ஸோ இந்தியா அரசின் சுற்றுலாத்துறையோட ஆதரவோடு சேர்ந்து தான் எம்டிடிடிசி மகாராஷ்டிரா டூரிஸம் டெவலப்மெண்ட் உடன் இணைந்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த திட்டமிட்டு இருக்காங்க இதில் மகாராஷ்டிரா மட்டும் தான் இருக்கா அப்படின்னா மகாராஷ்ட்ராக்கும் மட்டும் ஆன்மீகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டுவிடக்கூடாது ஆந்திரா கேரளா கர்நாடகா இன்னும் சில மாநிலங்களை சேர்ந்து இந்த வேலையை எடுத்து பண்ணுறாங்க இந்தியாவில் மட்டும் இப்போ வந்து நம்ம லிஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் முக்கியமான ஆன்மீக தலங்கள் வந்து இருக்கு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கணக்கு பண்ணி நம்ம பார்க்கும்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் கூட சரி எங்க போனாலும் சரி உதாரணத்துக்கு சொல்லும்பொழுது நம்ம தமிழ்நாடு வரும்போது கூட மாமல்லபுரம் வந்திருந்தாரு இல்லையா அப்ப சைனாலிருந்து வரக்கூடிய விஐபி எப்படி நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம் பட்டு வேட்டி அணைந்து எப்படி நம்முடைய பண்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சாரத்தை எல்லாமே மற்ற நாட்டு விஐபி களம் எடுத்து சொன்ன விதம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் ஸோ நம்ம நாட்டோடைய கலாச்சாரம் பண்பாடு பழக்க வழக்கம் ஆன்மீக தலங்கள் இப்படி எல்லாவற்றையும் போற்றி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது அவருடைய இம் இரு நாட்டின் நல்லுறவு பேணி காக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு அவர் எந்த நாட்டுக்கு போனாலுமே கூட இதை பற்றி பேசுவார் இப்படி எல்லாம் தான் பேசுனது இதுவரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் ஸோ பிரைம் மினிஸ்டருடைய ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது நாட்டோட கலாச்சாரம் ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு வராங்க அது வந்து இந்து கலாச்சாரத்தை சார்ந்த ஆன்மீக சுற்றுலா மட்டும்தானா அப்படிங்கிட்ட அது மட்டும் கிடையாது எப்போவுமே பாரத பிரதமர் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ வந்துட்டு ஐடிசிஎக்ஸ் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் இன்டர்நேஷ்னல் டெம்பிள் கன்வென்ஷன் எக்ஸ்போ நடக்குது திருப்பதியில் இவ்வளோ தான் இந்த வீடியோ பற்றி சொல்லணும் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதை தானே இன்னொன்று பார்க்கும்போது ஒரு முறை கேரளாவுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு சென்றுபோது கூட அங்கே கேரளாவில் இன்னும் சுற்றுலாத்தலங்கள் வந்துட்டு நல்லா பண்ணியிருந்திருக்கலாமே இன்னும் வந்து ரீச் கொடுத்துருக்கலாமே இதெல்லாம் மேம்படுத்தலாமே அப்படி சொல்லும்போது ஒரு சர்ச் பற்றி கூட சொல்லிருந்திருப்பார் அது என்ன சர்ச் நீங்களே வந்துட்டு சர்ச் பண்ணி பாருங்க ஆக்சுவலாக ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சுற்றுலாத்தலங்களை எடுத்தால் ஆன்மீகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வந்து ஒரே ஒரு ரிலீஜியன் மட்டுமே இல்லாமல் மற்ற ரிலிஜியன் சார்ந்த விஷயங்களுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த தலங்களை மேம்படுத்தணும் சுற்றுலாத்தலங்களை மாற்றணும் நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் மதங்கள் பண்பாடு பழக்க வழக்கம் இது எல்லாமே மற்ற நாட்டு மக்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் பெருமையாக சொல்லணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்கக்கூடியவர் தான் பிரதமர் ரநேதர்முடியும் அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி இப்போ நடந்துக்கிட்டுருக்கு சரி இதில் இன்னொரு விஷயமும் பார்க்கலாம் கும்பமேளா மேளாவை பற்றி நம்ம பேசுறதோ கும்பமேளால் இந்த ஆன்மீக சுற்றுலா அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு இப்போ நடந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து பார்க்கும்போது தான் இப்போ இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்ஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட்ஸை பொறுத்த வரையிலும் மெயினாக குறிக்கோள் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி சாதாரணமாக நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஸ்டால் போடுறதுக்கு வேணும் ஆப்ஷன்ஸ் இருக்கு அதே மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பான்சராக நீங்கள் ஸ்பான்சராக அங்கே ஜாயின் பண்ணலாம் நீங்கள் வந்து ஒரு டெம்பிள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு டஸ்ட் வச்சிருக்கீங்களா ஓகே உங்கள் டெம்பிளை வந்து அஸ் எ டஸ்டையாக நீங்கள் உள்ளே நீங்கள் நுழையலாம் ஸோ ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது அந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க ஸோ ரிஜிஸ்டர் பண்ணும்போது நீங்கள் ஆல்ரெடி வந்து லிஸ்ட் எடுத்துக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு லட்சம் கோவில்கள் லிஸ்ட்ல நீங்கள் யாராவது நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலோ வச்சுட்டு இருந்தாலோ நீங்கள் கூட கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸை கிரியேட் பண்ணுறாங்க இட் மீன்ஸ் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஃபேமஸான டெம்பிள் மட்டும் தான் லிஸ்ட்டில் வரணும் இல்லை அந்த கோவில்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் மட்டும் தான் எய்ம் அப்படி இல்லாமல் மூளை முடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருந்த கோவிலாக இருந்தாலும் சரி மிகவும் பிரசித்தி பெற்று மிகப்பெரிய டவுனுக்கு கூடிய மாபெரும் கோவிலாக இருந்தாலும் சரி எல்லாமே ஒன்று தான் ஒரே ஒரு குறிக்கோள் தான் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணணும் அருமை பெருமைகளை வந்துட்டு உலக மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை தான் இந்திய அரசாங்கம் வந்து இப்போ அதாவது இந்த அமைப்பு எடுத்துருக்கு இந்த அமைப்புக்கு பார்க்கும் பொழுது ஸோ கவர்மெண்ட் சைடுலேருந்து மிக பெரிய சப்போர்ட் கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லி இதோட இந்த க்ளாப்பிக்கை நான் முடிச்சுக்கிறேன் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய பதிவுகளை வந்து கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நன்றி